seeman கேட்ட சின்னம் என்ன, எலெக்ஷன் கமிஷனின் பதில், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அனைத்து வேலைகளையும் தொடர்ந்து வீரியமாக செய்து கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேரம் பேசுவது, எவ்வளவு கொடுக்கலாம், யாரை நிற்க வைக்கலாம், நிற்க வைக்கிறவர் எந்த அளவிற்கு பணத்தை செலவு செய்வார் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையும் பேசிக்கிட்டு கடைசியில் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் தனித்தே களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விடயங்களை பேசணும்னா இல்லைங்க, நாங்கள் எப்பொழுதும் தனித்து தான் களம் காணுவோம், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போது வரைக்கும் அறுபது வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தாலும் கூட வெளிப்படையாக சொல்ல முடியாததுக்கு ஒரே ஒரு காரணம், எங்களுடைய சின்னம் வந்து இன்னும் அறிவிக்கப்படலை. அது என்னன்னு சொல்லி வந்த பிறகுதான் நாங்கள் நேரடியாக இந்த போஸ்டர் ஒட்டி இது பண்ணுவது, வாக்கு கேட்பதுங்கிற மாதிரி இறங்கி செய்ய முடியும். இன்னும் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எந்த ஒரு பதிலும் வரலங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் seeman அவர்கள் ஏற்கனவே இது குறித்து தெள்ள தெளிவாக பல விடயங்களை சொல்லியிருந்தார். அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் வந்து ஆட்டோ சின்னம் கேட்டதும், அந்த சின்னத்தை தர மறுத்ததும், அதற்கு முன்னாடி விவசாய சின்ன திருடிய அனைத்து நிகழ்வுகளும் நிச்சயமா தமிழக மக்கள் மறந்திருக்க மாட்டாங்க, அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இருப்பதிலே இரண்டு வாரங்கள் கிட்ட மட்டும் ஒருத்தவங்க அந்த தேர்தல் சின்னம் கொடுத்து அதுல எட்டு சதவீத வாக்கு வாங்குற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புலி சின்னம் கொடுக்க வேண்டும், ஒருவேளை புலி சின்னம் தேசிய விலங்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எதற்காக பிஜேபிக்கு தேசிய மலரான தாமரை கொடுத்தீங்கன்னு கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாம பிஎஸ்பிக்கு நீங்க விலங்கு சம்பந்தமா போயிட்டீங்கன்னா அவர்களுக்கு எப்படி யானை கொடுத்தீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை முன்வைப்பதாக அண்ணன் seeman அவர்கள் கூறியிருந்தாரு. ஒருவேளை அதுக்கு நீங்க பதில் மறுப்பு ஏதாவது தெரிவிக்கிறீங்கன்னா இதற்காக வழக்கு தொடர்வோம் அப்படிங்கிறதும் சட்ட போராட்டத்தை கையில் எடுப்போங்கிறதையும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலில் அங்கீகாரம் கொடுத்தது ரொம்ப லேட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டு அதை பெறுவதாக இருந்தது. இப்பொழுது சின்னத்துக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு காலதாமதம் பண்ணுவாங்க. எப்போ வருகிறதோ அப்போதிலிருந்து நாம் தமிழர் கட்சி இறங்கி அடிக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.